வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம். எங்களுக்கு ஒரு பெருமை இருந்தது, வந்தவரையெல்லாம் வாழ வைக்கும் தமிழகம். நல்லா இருந்துச்சு கேட்க. மல்லாந்து படுத்துட்டான் காலாட்டிக்கிட்டு, <laughs> வந்தவரெல்லாம் வாழ வைக்கிறோம். எல்லாரையும் வாழ வச்சுட்டு வாடகை வீட்டுல குடியேறிட்டான். இப்ப அவனும் அடிச்சு விரட்டுறான், போடுறான். அது உங்களுக்காவது கொடுப்பானா இல்லையா இல்லை, எனக்கு ஒரு தர்றது இல்லை. சீமானா ஐயோ ஆத்தாடி, எல்லாரும் பேரையும் எழுதி வச்சிருக்கேன். இந்த 2 ஆண்டுகளை எனக்கு வீடு வாடகைக்கு தராம என்னை விரட்டி விரட்டி விட்டவன் பேர், கூட்டம் நடத்த விடாம கொடிமரம் ஏத்த விடாம போட்ட காவல்துறை அதிகாரிகளின் பேரு, யார் யாரு ரொம்ப சேட்டை அநியாயம் அவ்வளவு பேர் பேர் இருக்கு, பத்திரமா வச்சிருக்கேன். ஒரு நாள் இங்க ராத்திரி வீடு இருந்துச்சுங்க, காலையில காணாமங்க. அது ஒரு காலம் வரத்தானே போகுது, வரத்தானே போகுது. இப்படியே போயிருமா வரலாறு? இப்படியே போயிருமா? எல்லா வினைக்கும் ஒரு எதிர்வினை இருக்கு. எங்களை படிப்பிச்சு பெத்து வளர்த்த தலைவன் எப்படிப்பட்ட தலைவன் தெரியுங்களா? எங்களுக்கு துன்பத்தை தந்தவனுக்கு உடனே திருப்பி கொடுத்துடணும் மகளே. கடனை வாங்கிட்டு கொடுக்கலைன்னா எவ்வளவு கேவலமோ அது மாதிரி துன்பத்தை தந்தவனுக்கு உடனே திருப்பி கொடுத்து விடணும். யாரு சொன்ன ஆளு இல்ல. அது எல்லாருக்கும் இருக்கு. சிங்கள ராஜபக்சேக்கு இருக்கு, அவங்க அப்பனுக்கு இருக்கு, அவன் பெத்திருக்க பிள்ளைக்கு இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. நினைக்கிறான் சிங்கள மஞ்சள் குளிச்சிருக்கான், எல்லா பேரும் செத்து போயிட்டான், தமிழ்நாட்டுல தான் 4 சல்லி பேரு கத்தி கிடக்குறாங்க அப்படின்னு. அவனுக்கும் தெரியுது, பயம் இருக்கு, தொட நடுங்குதுலே, அப்படி அப்படி ஆடல. அம்மையார் ஜெயலலிதாவின் குரல் முடங்கி போய்விட்டது என்று நீங்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடாதீர்கள். பேராபத்தான ஒருவன் மேலே ஏறி வந்து கொண்டிருக்கிறான். அவனே சொல்றான், சிங்களனே. யாரு? சீமான் போன்றவர்கள் இந்த நாட்டின் தலைவரானால் முதலமைச்சரானால் என்ன ஆகும் நம்ம நிலைமை? எண்ணி பாருங்கள், எண்ணி பாருங்கள், என்ன ஆகும் என்று எண்ணி பாருங்கள். எப்படி நாடற்று வீடற்று அனாதையாக ஏதிலியாக அண்டி ஒண்டி பிழைக்க அந்நிய தேசமெங்கும் அலைகிறோமோ, எழுதி வைத்துக் கொள், இன்னும் கால் நூற்றாண்டு காலத்தில் மொத்த சிங்களனும் உலக நாடுகள் எல்லாம் கையேந்தி பிச்சை எடுத்து பொது வாக்கெடுப்பு நடத்துங்கள், எங்களுக்கு ஒரு நியாயமான அரசியல் தீர்வை பெற்றுத் தாருங்கள், என் இனத்தை கொன்றொழித்த கொடுஞ்செயலுக்கு ஒரு, என் இனத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு ஒரு நீதியை பெற்றுத் தாருங்கள் என்று நாங்கள் கெஞ்சுவதை போல 1.25 கோடி சிங்களன் மொத்தமும் கையேந்தி நிற்கிற காலத்தை உருவாக்கும்.